டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
சிங்கப்பூரைச் சேர்ந்த தொன்னூற்றோரு வயது முதியவர் ஒருவர் இப்போதும் ஓய்வு பெற மனம் இன்றி பன்னிரண்டு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிறார். இதுகுறித்து சமீபத்தில் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த டிராவலர் ஜேடன் லைன் என்பவருடன் உரையாடிய வீடியோ பதினான்கு மில்லியன் பேருக்கு மேல் மெய்சிலிர்த்து பார்த்திருக்கிறார்கள். இதை பார்த்து Inspire ஆகி நடிகர் மாதவன் பகிர்ந்துள்ளது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. சமீபத்தில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டிராவலரான ஜேடன் லைங் என்பவர் சிங்கப்பூர் சென்றிருந்த போது தொன்னூற்றோரு வயது முதியவர் ஒருவர் பொது கழிப்பிடங்களை சுத்தம் செய்வதை பார்த்திருக்கிறார். வயது முதிர்ந்தவராக இருந்ததைக் கண்டு அவரிடம் பேச்சு கொடுத்துள்ளார் ஜேடன். அப்போதுதான் அந்த முதியவருக்கு தொன்னூற்றோரு வயது என்பதை அறிய முடிந்தது. இதைவிட ஆச்சரியம், இப்போதும் கூட தினசரி பன்னிரண்டு மணி நேரம் அவர் வேலை செய்வதாகவும் தெரிவித்துள்ளார்.
How's your day?
Huh?
How's your day?
Yeah, hey, uh, uh, eight, uh, ninety-one.
You're ninety-one years old.
Yeah, yes.
No way.
<laughs> Yeah.
Still working. You're the man, brother. Give me one of those. What time you finish work?
Uh, seven. Seven, seven o'clock.
Seven o'clock? How many hours you work?
No, two hours, two hours. Twelve. Twelve.
twelve hours?
Yeah.
இதை கேட்டு ஆச்சரியம் அடைந்த ஜேடன் அவரது வாழ்வியல் குறித்து கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த முதியவர் தான் தனியே எதுவும் பின்பற்றவில்லை என்றும் அன்றாடம் சாதாரண உணவு, வேலை, தூக்கம் என மூன்றையும் சுழற்சி முறையில் செய்து வருவதாகவும் தெரிவித்தார். உடற்பயிற்சி ஏதும் செய்வதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
How do you look so healthy? How are you so healthy? What's your diet? What do you eat?
Yeah, every day, no, every day work, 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 then get strong.
Work. What about eating? What do you eat?
It is normal.
Normal?
Normal.
Exercise?
No, no, never.
No, you never exercise in your life.
I never exercise. Work, go back, sleep, go back, work, go back, sleep.
You're the man. What's your name?
I'm young.
Nam Ah Yong?
Yeah.
இதை கேட்ட ஆஸ்திரேலிய டிராவலர் ஜேடன் முதியவருக்கு தன்னால் இயன்ற பண உதவியை செய்ததுடன் அந்த உரையாடல் வீடியோவை இணையத்தில் பகிர்ந்து நிகழ்ந்துள்ளது வைரலாகி வருகிறது.
No worries, brother.
Thank you very much, sir.
Love you, brother.
Very, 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 Thank you very much, sir.
Take care. Keep working hard. ninety-one. You're a soldier, brother. You're the man.
Uh, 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 you good day.
Yeah, thank you, brother. Hey, take care, take care. Have a good one.
<laughs> Bye.
Hey, see you, man. <laughs>
அந்த வீடியோவை பார்த்த பலரும் அவரது அயராத உழைப்புக்கு பாராட்டுக்களை தெரிவித்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் எட்டு மணி நேர வேலை என்பது தொழிலாளர்கள் பல நூற்றாண்டு போராட்டத்திற்கு பிறகு பெற்றெடுத்த உரிமை. எட்டு மணி நேர வேலை என்ற உரிமையை நிலைநாட்ட தொழிலாளர் வர்க்கம் செய்த போராட்டங்களையும் தியாகங்களையும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது எனவும் பதில் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார்கள்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.